மக்கள் குடியரசுக் கட்சி மாநில பொதுச்செயலாளரின் கோரிக்கை திருவொற்றியூர் நகராட்சிக்கு. திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற பாதையில் அபிநயா அப்பார்ட்மெண்ட்டில் காவா செப்டி டேங்க் நிறைஞ்சி ரோடில் ஃபுல்லாக போவதால், பொதுமக்கள் இடைஞ்சல் ஆவதால், அதை நேற்று இரவில் இருந்து, நேற்று 6 மணிலேருந்து இன்று வரையும் அதை சரி பண்ணாதனால் மக்கள் குடியரசுக் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதை மாநகராட்சி உடனடியாக சரி பண்ணி தர வேண்டும் மக்கள் குடியரசுக் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.